உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார் யார்? எதிலும் முதன்மையாக இருந்து சோதனை வேதனை என்பதை கடந்து சாதனை புரியக்கூடியவர்கள். அதோடு மட்டும் அல்லாமல் துணிச்சலான குணங்களும் தைரியமும் வீரியமும் உடைய மேஷ ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே 3 பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. 1 சூரிய பெயர்ச்சி, 2 புதன் பெயர்ச்சி, 3 சுக்கிர பெயர்ச்சி. இப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படும் மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த காரியத்தை சிரத்தையுடன் செய்பவர்கள். இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரத்தால் உங்களுக்கு அனுகூலமாயிருப்பதால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீர். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனாலும் உங்களுக்கு சனியால் சில கவலைகள் ஏற்படும். அது வக்கரசனியின் காரணமே. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். தொழில் வியாபாரம் சுமாராய் நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதிலே தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாய் ஏற்படலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார். எனவே எல்லாவற்றையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டா. வீட்டிலே சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையை தொடங்குவீர்கள். புதியதாய் மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாய் கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். வீண் மன கவலைகள் உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு சக கலைஞரிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது பயணிகள் பயணங்கள் செய்யும் பொழுதும் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாய் செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். எதிர்ப்புகள் குறையும். பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பலாப்பலன் எப்படி இருக்கும்? சொத்து தொடர்பான விஷயங்கள் நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்கலாம். வழக்கு விவகாரங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவரிடம் இருந்து வந்த மனக்குழப்பம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மேஷ ராசியை உடையவர்களுக்கு துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறுவீர்கள். வீண் அலைச்சலும் காரிய தடை ஏற்பட்டாலும் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும்.
சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் உடல் சோர்வு, மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழில் இருப்பவர் கவனமாக எதையும் செய்வது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமான் கோயிலுக்கு உள்ள கருடமூர்த்தியை வணங்கும். அதற்ற கிழமைகள் வளர்பிறை புதன் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. மேஷ ராசியின் சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 9, 10, 11. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 2, 3, 4, 29, 30. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் வெளியிடப்படும். அன்பர்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன், ராசி பலன் என்று அற்புதமான பதிவுகளை நாங்கள் வெளியிடுகின்றோம். அதை நீங்கள் கேட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.